ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் இப்பொழுது கந்த சஷ்டி பெருவிழாவை ஆறு படை கொண்ட அழகனுக்கு ஒவ்வொரு படையாக நாம் கொண்டாடி வருகிறோம். முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் கொண்டாடிவிட்டோம். இரண்டாவது படை வீடான திருச்செந்தூரிலும் மிக சிறப்பாக கொண்டாடிவிட்டோம். மூன்றாம் படை வீடான பழனியிலும் நாம் இந்த விழாவை கொண்டாடினோம். இப்பொழுது நான்காம் படை வீடான சுவாமிமலையில் கொண்டாட வந்துள்ளோம். சுவாமி மலை நாதன் சிவகுருநாதனை பற்றி அப்பன் முருகனருளால் இந்த ரவி முருகனுக்கு கிடைக்கப்பெற்ற இந்த வார்த்தைகளை மந்திரமாகவோ இல்லை பாடலாகவோ இல்லை ஸ்லோகம் போலோ நாம் அப்பனுக்கு சொல்லி கொண்டாடலாம். இந்த கந்த சஷ்டியில் எல்லோருக்கும் சகல செல்வங்களும் பெறுவதற்கே மக்கள் நலன் கருதி இப்பாடலை பதிவு செய்கின்றோம். அப்பன் முருகன் அருளால். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஆயிரம் தெய்வங்கள் கோவிலுண்டு, ஆயிரம் தெய்வங்கள் கோவிலுண்டு, முருகனை போல் ஒரு தெய்வமில்லை. ஆயிரம் தெய்வங்கள் கோவிலுண்டு, முருகனை போல் ஒரு தெய்வமில்லை. தெய்வங்களுக்கு தெய்வ பொருளாவான், தெய்வங்களுக்கு தெய்வ பொருளாவான், அப்பனுக்கு சாமியாய் பெயர் பெற்றான். தெய்வங்களுக்கு தெய்வ பொருளாவான், அப்பனுக்கு சாமியாய் பெயர் பெற்றான். ஆயிரம் தெய்வங்கள் கோவிலுண்டு, முருகனை போல் ஒரு தெய்வமில்லை. ஆயிரம் தெய்வங்கள் கோவிலுண்டு, முருகனை போல் ஒரு தெய்வமில்லை. தெய்வங்களுக்கு தெய்வ பொருளாவான், தெய்வங்களுக்கு தெய்வ பொருளாவான், அப்பனுக்கு சாமி பெயர் பெற்றான். தெய்வங்களுக்கு தெய்வ பொருளாவான், அப்பனுக்கு சாமியாய் பெயர் பெற்றான். ஆயிரம் தெய்வங்கள் கோவிலுண்டு, முருகனை போல் ஒரு தெய்வமில்லை. சுவாமி மலையில் சுவாமிநாதன் பொருள், சுவாமி மலையில் சுவாமிநாதன் பொருள், பிரணவ மந்திர பொருளானான். சுவாமி மலையில் சுவாமிநாதன் பொருள், பிரணவ மந்திர பொருளானான். ஆயிரம் தெய்வங்கள் கோவிலுண்டு, முருகனை போல் ஒரு தெய்வமில்லை. ஆயிரம் தெய்வங்கள் கோவில் உண்டு, முருகனை போல் ஒரு தெய்வமில்லை. தந்தைக்கு உபதேசம் செய்ததனால், தந்தைக்கு உபதேசம் செய்ததனால் தகப்பன் சுவாமி பொருளானான். தந்தைக்கு உபதேசம் செய்ததனால் தகப்பன் சுவாமி ஆன பொருள். ஆயிரம் தெய்வங்கள் கோயில் உண்டு, முருகனை போல் ஒரு தெய்வமில்லை. தெய்வங்களுக்கு தெய்வ பொருளாவான், தெய்வங்களுக்கு தெய்வ பொருளாவான். அப்பனுக்கு சாமி பெயர் பெற்றான். ஆயிரம் தெய்வங்கள் கோவில் உண்டு, முருகனை போல் ஒரு தெய்வமில்லை. வாழ்வில் வளம் சேர்க்கும் பரம்பொருளானான், வாழ்வில் வளம் சேர்க்கும் பரம்பொருளானான். முருகன் அப்பன் வாழ்வில் வளம் சேர்க்கும் பரம்பொருளானான். தடைகளை தகர்க்கும் சிவபொருளாவான். வாழ்வில் வளம் சேர்க்கும் பரம்பொருளானான். தடைகள் தகர்க்கும் சிவபொருளாவான். ஆயிரம் தெய்வங்கள் கோயில் உண்டு, முருகனை போல் ஒரு தெய்வமில்லை. ஆயிரம் தெய்வங்கள் கோவில் உண்டு, முருகனை போல் ஒரு தெய்வமில்லை. அப்பன் முருகனே சிவகுருநாதனானான். அப்பன் முருகனே சிவகுருநாதன். அப்பன் முருகனே சிவகுருநாதன், எங்கும் எவர்க்கும் அருள்நாதன். அப்பன் முருகனே சிவகுருநாதன், எங்கும் எவர்க்கும் அருள்நாதன். ஆயிரம் தெய்வங்கள் கோவில் உண்டு, முருகனை போல் ஒரு தெய்வமில்லை. ஆயிரம் தெய்வங்கள் கோவில் உண்டு, முருகனை போல் ஒரு தெய்வமில்லை. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்பன் சிவகுருநாதன் சுவாமி மலை தன்னில் சுவாமி நாத குருவாக அமர்ந்து குருபதேசம் செய்தனால் அப்பன் குருவாக நின்று அனைவருக்கும் இந்த கந்த சஷ்டி பெருவிழாவில் சகல செல்வங்களும் தந்து அருள்பாலிப்பாராக. இந்த கந்த சஷ்டி பெருவிழா மக்கள் நலனுக்காக அனைவருக்கும் முருகனருள் கிடைக்கப் பெருக வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு பதிவை ஒவ்வொரு நாளாக பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல சுவாமிநாதன் அப்பன் ஆறுபடை அழகன் கலியுக வரதன் மன்னா.
நாயகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா, ஆறுபடை அழகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் வளம் நலம் கொடுக்க அப்பன் அருள் கிடைக்க பெருக பெருக பெருக. ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம் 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 சரணம். சண்முகா சரணமே சரணம் சரணம். சிவகுருநாதா சரணமே. சுவாமிநாதன் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா.